மாலதி, சீக்கிரமா பணம் வந்துரும்னு நினைக்கிறேன்.
எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க?
உங்க அப்பா கிட்ட பேசினமா.
அப்போ போய் பாத்தீங்களா? என்கிட்ட சொல்லவே இல்ல. என்னங்க பேசுனீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, நம்ம சூழ்நிலைமைய எடுத்து சொன்னேன். மாலதியும் அதைத்தான் சொல்ல வந்தான்னு சொன்னேன். ஒரு நிமிஷம் யோசிச்சாங்க. நானும் மாலதிய தப்பா புரிஞ்சிட்ட மாப்பிள்ளன்னு சொன்னாரு. உங்க அப்பா பேசுனதை பார்த்தா கட்டாயம் தந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
எப்படியோ எங்க அப்பா மனச கரைச்சிட்டீங்க போல.
இல்லம்மா, எல்லாம் ஆண்டவனுடைய கிருபை.
நான் கூட அப்பாவை தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டேன். எங்க அப்பாக்கு என் மேல பாசமே இல்லைன்னு. அது தப்புன்னு இப்பதான் புரியுது. இப்பவே எங்க அப்பாக்கு போன் அடிச்சு பேச போறேன்.
ஃபோன் பண்ண மாட்டிக்கோமே. ஃபோன்லாம் ஒன்றும் அடிக்க வேண்டாம்.
ஏங்க எதுக்கு போன் அடிக்க வேண்டாம்னு சொல்றீங்க?
ஃபோன் அடிக்க வேண்டாம்னு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். திடீர்னு நீ பேசி உங்க அப்பா கொடுக்க வேண்டான்னு மனசு மாறிட்டாருன்னா?
அதுவும் சரிதான்.
என்ன தம்பி, உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன்.
யாரு அண்ணன் சொன்னாங்களா?
ஆமாப்பா, வேலை வேலைன்னு ரொம்ப அலையாதீங்க.
என்னக்கா செய்ய, அப்பாவுக்கு முன்ன மாதிரி அலைய முடியல. எப்பவாவது தான் கடைக்கு வராங்க. நான் தான் எல்லாமே பார்க்கணும். அப்புறம் அண்ணன் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்காங்க. அவங்களையும் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன். அதுவே எனக்கு கஷ்டமா தான் இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தம்பி. நீங்க வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும். நீங்க நல்லா இருந்தாதான் குடும்பத்தை கவனிக்க முடியும், கடையையும் பாத்துக்க முடியும்.
புரியுதுக்கா, முயற்சி பண்றேன்.
முதல்ல நீங்க பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்க. நீங்களா டேப்லெட் எடுக்கிறத நிறுத்துங்க.
அதை போடுறதுக்கு கூட டைம் இல்லக்கா.
அதான் தப்பு. அதான் நான் சொல்றேன், முதல்ல உடம்ப கவனிச்சுக்கோங்க. ஒரு நாள் லீவ் போடுங்க, கூட உங்க மனைவியும் கூட்டிட்டு போங்க. அப்பதான் அவங்களுக்கும் உங்க உடம்புல என்ன பிரச்சனைங்கிறது தெரியும். அப்பதான் அவங்களுக்கு உங்க உடம்ப எப்படி கவனிச்சுக்கணும்னு தெரியும்.
சரிக்கா.
சரின்னு சொல்லிட்டு போகாம இருக்க கூடாது.
இல்லக்கா, நாளைக்கே நான் போயிடுறேன்.
ம்.
அப்புறம் நான் சொன்னதை செஞ்சியா?
எதை செஞ்சியா?
உங்க அம்மா கிட்ட போய் பேசு, அவங்களுக்கு ஆதரவா வரேன்னு சொன்னல, செஞ்சியா?
ஆமாமா பேசிட்டேன். நீ சொன்னதுக்கு அப்புறம் பேசாம இருக்க முடியுமா என்ன?
சும்மா சொல்லாதடா.
டேய், இந்த விஷயத்துல போய் யாராவது விளையாடுவாங்களா? உண்மையை தான் சொல்றேன்.
அம்மா என்ன சொன்னாங்க?
அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொன்னாங்க.
ஆ,
அது ரெண்டையும் எடுத்து கொடுங்க.
வேற ஏதாவது வேணுமாங்க?
இல்ல வேண்டாங்க.
சரி,
மாமா எப்படி இருக்கீங்க மாமா?
நல்லா இருக்க மாப்பிள. எவ்வளோ ஆச்சு?
800 ரூபா ஆச்சு.
ஜிபே உண்டா?
ஆ, இருக்கு.
என்னாச்சு மாமா?
மாப்பிள ஜிபே ஒர்க் ஆகல, பர்ஸும் கொண்டு வரல.
என்ன மாமா நீங்க? நான் இங்க தானே இருக்கேன், எதுக்கு தயங்கணும்? நான் தரேன் மாமா.
உங்களுக்கு எதுக்கு மாப்பிள சிரமம்?
இதுல என்ன மாமா சிரமம்? நான் கொடுக்குறேன். சின்ன மீனை போடுறதே பெரிய மீனை பிடிக்கிறதுக்கு தானே.
ஆ, இந்தாங்க.
மாப்பிள கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, நான் பணம் எப்படியாவது ரெடி பண்றேன்.
மாமா அதெல்லாம் வேண்டாம், நீங்க ஒன்னும் கஷ்டப்பட வேண்டாம். அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல.
நீங்க எப்படி மாப்பிள பாப்பீங்க? நீங்களே இப்ப கஷ்டப்படுறீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க என்கிட்ட பணம் கேட்கலையே, நீங்க அதை எதிர்பார்க்கவும் இல்லைங்கிறது எனக்கு தெரியும். நானா தானே கொடுக்குறேன்.
இருந்தாலும்
நீங்க ஒன்னும் யோசிக்க வேண்டாம், கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீங்க கிளம்புங்க மாமா, அப்புறம் நான் கிளம்புறேன்.
சரி மாப்பிள.
எப்படியாவது உங்ககிட்ட இருந்து காசை கறக்காமையா நான் இருக்க போறேன். அதுக்கு தானே இந்த பிளானு.
மாப்பிள
என்ன மாமா?
மாலதி எப்படி இருக்கா?
நல்லா இருக்கா மாமா. உங்களை பத்தி சொன்னேன்.
அப்படியா? அப்போ அவளுக்கு இன்னைக்கே ஃபோன் பண்ணி பேசிடுறேன்.
ஃபோன் பண்ண மாட்டிக்கோமே. வேண்டாம் மாமா.
எதுக்கு மாப்ள?
இல்ல மாமா, கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறம் பேசலாம். ஒருவேளை அவளுக்கு கோபம் குறையாம இருந்து ஏதாவது பேசிட்டா பாவம் உங்க மனசுதான் பாதிக்கப்படும்.
அதுவும் சரிதான் மாப்ள, நான் கிளம்புறேன்.
சரி மாமா.
அம்மா எப்படி இருக்காங்கடா?
நல்லா இருக்காங்கடா.
உடம்பு சரியில்லாம இருந்தாங்களே, இப்ப பரவாயில்லையா?
நல்லா இருக்காங்கடா. என்னடா யோசிக்கிற?
உன்னை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வருது.
ஏன்டா, நான் என்ன பண்ண?
ச்சே, ஏன்டா இப்படி நடந்துக்கிற? உங்க அம்மாவுக்கு ஆதரவா இருன்னு தானே சொன்ன. என்கிட்ட சரி சரின்னு சொல்லிட்டு நீ என்ன பண்ணி வச்சிருக்க? உங்க அம்மா கிட்ட கூட போய் பேசல. அதையாவது விடு, அது உன் விஷயம். என்கிட்ட ஏன்டா ஏமாத்துன? நான் உன்கிட்ட கேட்டதுக்கு ஆமா பேசிட்டேன்னு பொய் சொல்லிருக்க. என்கிட்டயே மறைச்சிருக்கிற பாத்தியா? எதுக்குடா என்ன ஏமாத்துன? உன்னை நம்பணும் பாத்தியா? சரியா வச்சு செஞ்சுட்டடா நீ என்ன. நான் எங்க அம்மா கிட்ட கூட அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், அவன் என் வார்த்தையை கேட்பான், அவங்க அம்மா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு பேசுவான்னு சொன்ன. கடைசியில என்னையும் நீ ஏமாத்திட்ட.
அப்படி இல்லடா, நீ என்கிட்ட பேசும்போது முடியாதுன்னு சொல்ல எனக்கு மனசு வரல, அதான்.
அப்ப ஏமாத்த மட்டும் மனசு வந்துச்சா? என்கிட்ட ஒரு மாதிரி, வீட்டுல ஒரு மாதிரி, ஏன்டா இப்படி ரெண்டு வாழ்க்கை வாழற? என்ன பாக்குற? எல்லாம் நீ சொன்னதுதான். இப்பவாவது நான் சொல்றத கேளு.
என்ன ரஞ்சித், வீட்டு பிரச்சனைக்கு என்ன பண்றதுன்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
ஒரு முடிவும் பண்ணலக்கா. வேற வழி கிடைக்காதான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
இன்னுமா முடிவு பண்ணல?
இல்லக்கா.
அப்படியா? முடிவு பண்ணா மாதிரி இல்ல தெரியுது. ரஞ்சித், நேரடியா விஷயத்துக்கு வரேன். நீங்க உங்க மாமாவை ஏமாத்த நினைக்கிறது உங்களுக்கு தப்பா தோணலையா?
எதுக்கு உங்க மாமா கிட்ட ஒரு மாதிரியும் வெளியே ஒரு மாதிரியும் வாழறீங்க? நீங்க பண்றது உங்க மனசாட்சிக்கு சரின்னு தோணுதா என்ன? நீங்க தானே ரஞ்சித் மாலதிய உங்க மாமா வீட்டுக்கு பணம் கேட்டு அனுப்புனீங்க. ஆனா உங்க மாமா கிட்ட மாலதி எனக்கு வந்ததே தெரியாது, நான் அவளை சத்தம் போடுறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஒரே நேரத்துல ரெண்டு படகுல பயணம் செய்ய முடியாதுன்னு வேதம் சொல்லுது. நீங்க ஒரே நேரத்துல ரெட்ட வாழ்க்கை வாழறீங்க. நீங்க பண்ற காரியம் மாலதிக்கு தெரியுமா? ரஞ்சித், ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் முகத்தை பாக்கறான், கர்த்தரோ இருதயத்தை பாக்குறாருன்னு. உங்க வெளித்தோற்றத்தை பார்த்து உங்க மாமா வேணா ஏமாறலாம். என் மாப்பிள்ள ரொம்ப நல்லவரு, என் மேல ரொம்ப அன்பா இருக்காரு, அவருக்கு இடத்த வித்து நான் காசு கொடுத்துடுவேன் அப்படின்னு உங்க மாமா வேணா நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்க வெளித்தோற்றத்தை பார்க்க மாட்டாரு. அவர் உங்க இருதயத்தை பாக்குறவரு. உங்க இருதயத்துல எந்த நினைப்போட இத செய்யறீங்கன்னு தான் கர்த்தர் பாக்குறாரு. நீங்க உங்க மாமா கிட்ட நல்லவனை போல நடந்துகிட்டு பணம் கிடைச்சா போதும்னு நினைக்கிறீங்க. இதையும் கர்த்தர் பாக்குறாரு. அவர் பார்வைக்கு எதையுமே மறைக்க முடியாதுல்ல ரஞ்சித். நீங்க நியாயமா இருங்க. உங்க மாமா கிட்ட உண்மைய சொல்லுங்க. நான் தான் மாமா மாலத்திய பணம் கேட்டு வீட்டுக்கு அனுப்புனேன்னு சொல்லுங்களேன். நீங்க மாலதி வீட்டுக்கு வந்ததே தெரியாத மாதிரி பேசிருக்கீங்க. இது தப்பு இல்ல?
மாமா, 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 அக்கா, மாமா போயிட்டே இருக்காரு. மாமா கூப்பிட்டாலும் நிக்காம போயிட்டே இருக்காரு.